Hello viewers, welcome to Dharini Krishnan's Easy Diet. இப்போ வந்து புரோட்டீனை பற்றி பேச போகிறோம். புரத சத்து இப்போ எவ்வளோ தேவை நம்மளுக்கு? நம்ம வந்து ஹைட் வந்து 160 சென்டிமீட்டர்ஸ் இருக்கோம்னா அதை 100 சென்டிமீட்டர்ஸ் மைனஸ் பண்ணால் 60 சென்டிமீட்டர்ஸ். அப்போ 60 into 0.6 நம்மளுக்கு 36 கிராம்ஸ் தான் protein வேணும். எங்களுக்கு protein வேணுங்க, நாங்கள் நிறைய சாப்பிட்ணும், நாங்கள் சிக்கன் சாப்பிட்றோம், எக்கு சாப்பிட்றோம், இதுதான் பெஸ்ட்டு protein அப்படின்னு நிறைய பேர் பேசுகிறாங்க. இப்போ ப்ரோட்டீன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே protein இருக்குது. குவான்டிட்டி சிலதில் ஜாஸ்தி இருக்குது, சிலதை குறவு இருக்குது. இப்போ சிக்கன், ஃபிஷ்ஷு, எக்கு இதெல்லாம் நான் வெஜிடேரியன் ப்ரோட்டீன்ஸ். பால், தயிர், பாலாடை கட்டி இதெல்லாம் டேரி இல்லை மில்க் protein. அப்புறம் பருப்பு, சுண்டல், ஸ்ப்ரவுட்ஸு, அடை, பெசரு இல்லை ரைஸ் அண்ட் தால் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றோம்ல, ரைஸில் கொஞ்சம் protein, தாலில் கொஞ்சம் protein, அது மாதிரி சேர்ந்து சேர்ந்து சாப்பிடுவோம். ஸோ இல்லைங்க, நீங்கள் வெஜிடபிள் protein சொன்னாலே போராதுங்க, இது நல்ல ப்ரோட்டீனும் இல்லை, இது போகிறவும் போகாது அப்படின்னு ஆர்கியூ பண்ணுறாங்க. இப்போ வெஜிடபிள் protein எடுத்திங்கன்னா நல்லது தான் அது. ஆனால் வெறும் பருப்போ சுண்டலோ அதை தனியாக சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா இது வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் protein இல்லை. இப்போ 2 அமினோ ஆசிட் வந்து அதில் குறைவாக இருக்குது பருப்பில். ஆனால் இதை நம்ம ரைஸ் இல்லை மில்லட் இல்லை சப்பாத்தி இதோட சேர்ந்து சாப்பிட்டோன்னா அந்த கிரெயின்ஸ், அதாவது ரைஸ் இல்லை கோதுமை இல்லை மில்லட்ஸில் என்ன குறவு இருக்கோ அது பருப்பில் இருக்குது, என்ன பருப்பில் குறவு இருக்கோ அது ரைஸில் இருக்குது. அதனால இதை சேர்ந்து சாப்பிட்றதே நம்மளுக்கு கம்ப்ளீட் protein ஆகிடும். அதனால தான் நம்ம இட்லி, தோசை, அடை பண்ணால் கூட அதில் கொஞ்சமாக ரைஸ் போட்டுப்போம். இந்த மாதிரி நம்ம பழக்கம், இந்த பழக்கம் ட்ரெடிஷன் பார்த்திங்கன்னா அது கூட ஆட்டோமேட்டிக்காக ஹெல்த்து வருது. இப்போ இல்லைங்க, நாங்கள் ஜிம் போகிறோம், எங்களுக்கு 6 பேக் ஃபிகர் வேணும், இதனால நாங்கள் protein நிறைய சாப்பிட்டோங்க, 36 கிராம்ஸ் எல்லாம் போகாது, எங்களுக்கு 1 கிராம் per kg body weight சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு 60 கிராம் protein வேணும், நாங்கள் வந்து நிறைய ஒர்க் அவுட் பண்ணுறோம், நாங்கள் 2 ஹவர்ஸ்லாம் நிறைய நடக்கிறோம், அதை தவிர நாங்கள் வெயிட்ஸ் எடுக்கிறோம், இந்த மாதிரிலாம் பண்ணுறோம், அதனால எங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம்.
நீங்கள் நான் வெஜிடேரியனாக இருந்தால் சிக்கனும் சாப்பிட்லாம், ஃபிஷ்ஷும் சாப்பிட்லாம், பருப்பும் சாப்பிட்லாம், பாலும் சாப்பிட்லாம், நீங்கள் தயிரும் சாப்பிட்லாம். அண்ட் இந்த மாதிரி variety ஆட் பண்ண பண்ண உங்களுக்கு different kinds of protein plus அதோட கூட கிடைக்கிற பல விஷயம் கிடைக்குது. இப்போ சிக்கனையே சிக்கன் எசன்ஸாக குடித்தா போருமா? அப்படி இல்லைங்க. அதே மாதிரி பருப்பு ரைஸு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி அதுலேருந்து நான் வந்து ஒரு எசன்ஸ் எடுத்து நான் சாப்பிட்டா போருமா? அது மாதிரி கிடையாது. ஏன்னா நேச்சருங்கிறது ஒரு ஒரு விஷயத்தில் ஒன்று ஒன்று கூட கொடுக்குது. அண்ட் அதில் ஹெல்த் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் சாப்பிட்டா கூட அதோட கொஞ்சம் ரைஸு, லாட் ஆஃப் வெஜிடபிள் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அது பேலன்ஸ் ஆகும். இல்லை வெறும் சிக்கனே நாங்கள் சாப்பிட்றோம் அப்படின்னா இது வந்து சஸ்டெயினபிளும் கிடையாது, இதில் வெரைட்டியும் இல்லை. அதுக்கும் மீறி பார்த்தீங்கன்னா இதுதான் ஹெல்த்துன்னு நினைக்கிறது கிடையவே கிடையாது. பார்த்தீங்கன்னா கூட அந்த காலத்தில் நான்வெஜ் சாப்பிட்டவங்க கூட டிஃப்ரெண்ட் டைப் சாப்பிடுவாங்க. அண்ட் அது கூட எப்பவுமே காய் எடுப்பாங்க. இதுக்கு ஏன் காரணம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேலன்ஸ் டயட்டில் நம்மளுக்கு 5 வித உணவு வேணும். அது இந்த மாதிரி தானியங்கள்னால் மில்லட்ஸ் இல்லை ரைஸ், அடுத்தது protein ஃபுட்ஸ், அது வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி நான் வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி, வெஜிடபிள், ஃப்ரூட்ஸு, பால், தயிர், பாலாடை கட்டி. அதில் ஏன் 5 விதம் சொல்லியிருக்காங்க? ஏன்னா அது எல்லாம் சேர்ந்தாதான் பேலன்ஸ் ஆஃப் நியூட்ரியன்ஸ். ஒன்றில் இல்லாதது இன்னொன்றில் இருக்கும். அண்ட் விட்டமின், மினரல், ஃபைபர் எல்லாமே கிடைக்கும். இப்போ நீங்கள் வெறும் சிக்கனே சாப்பிட்டா உங்களுக்கு டயட்ரி ஃபைபரே உடம்புல போகாது. அப்போ என்னாகும்? கட் ப்ராப்ளம்ஸ் வரும். கட் ப்ராப்ளம்னா என்ன? டைஜஷன் இஷ்யூஸ் வரும். சில பேருக்கு கான்ஸ்டிபேஷன் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். அதனால ஒரே ப்ரோட்டீனை சாப்பிட்றோம், அந்த protein தான் நல்லது அப்படின்னு சொன்னால் இது நல்ல கருத்தே கிடையாது. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா protein தேவைப்படுது, அதை எப்படி உங்கள் டயட்டுக்குள்ளே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலான்னா ஒரு dietitian-ஐ பார்த்து நீங்கள் பண்ண முடியும். எல்லாம் நீங்கள் இன்டர்நெட்டை பார்த்து பண்ணிங்கன்னா அது ஒரு விதமாக தான் பேசும், அது நிச்சயமாக தேவை கிடையாது. ஏன்னா அதுதான் ஹெல்த்துன்னு நினச்சிக்காதீங்க. ஹெல்த்துங்கிறது எல்லா kind of protein plus vegetable, fruits, இந்த பால் இது, அதான் டேரி ப்ராடக்ட்ஸ், இது கொஞ்சம் கிரெயின்ஸ், இந்த மாதிரி சாப்பிட்டா தான் ஹெல்த்து. இதுதான் உங்களுக்கு லாங் ரன்னில் ஹெல்த்தியாக இருக்க முடியும். இப்போ இருக்கிற 85, 90 இருக்கிறவங்கெல்லாம் அப்படி தான் சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூவும் இல்லை, அவங்க ஹெல்த்தியாக இருக்காங்க. ஸோ வெயிட் லாஸ் இல்லை டயபெட்டிஸ் இல்லை உங்களுக்கு ஸ்போர்ட்ஸுக்கு எந்த ரீசன் நீங்கள் protein ஜாஸ்தி சாப்பிட்றீங்களோ அதை நீங்கள் வெரைட்டியாக எடுங்க, அதுதான் ஹெல்த்.
Thank you viewers. Please like, share and subscribe our channel.